பிக் பாஸில் களமிறங்குற சர்ச்சை நாயகன் முதல் நாள்ல இருந்தே சர்ச்சைக்கு பிளான் போடுற விஜய் டிவி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்றைக்கான பிக் பாஸ் அப்டேட் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவி அப்படின்னாலே கண்டிப்பாக நிறைய ரியாலிட்டி ஷோஸ் பார்த்தீங்கன்னா அதில் கொண்டு வராங்க. ஸோ இதில் நம்பர் 1 பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ தான் வந்துட்டு இருக்குது. ஸோ பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே 7 சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ 8வது சீசனுக்கான பேச்சுவார்த்தை, ஆடிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர மும்முரமாக நடந்துட்டு வருது. ஸோ கமலஹாசன் சார் தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இந்த 7 சீசன்களையுமே தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. ஸோ கமலஹாசன் தொகுத்து வழங்குறதுனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை அதிகமான ரசிகர்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா நாளடைவில் இதில் கலந்துக்கிற போட்டியாளர்கள் தங்களை போன்ற குணாதிசயம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த போட்டியாளர்களுக்காக சோஷியல் மீடியாவில் அடிச்சுக்கிற ரசிகர்கள் பட்டாளம் உருவாகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோக்குன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தமிழ்நாட்டில் இப்போ அதிகரிச்சிட்டாங்க. இது பிக் பாஸ் டீமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு விஷயமா அமைஞ்சுது. மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமாக ரசிகர்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு பெற்ற பல போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சினிமா உலகில் சிறப்பான ஒரு இடத்துல இருக்காங்க. உதாரணத்துக்கு ஹரிஷ் கல்யாண், கவின், ஆரவ், தர்ஷன், ஆரி, பாலா இந்த மாதிரி பல பிக் பாஸ் பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடத்த மக்கள் மத்தியில் உருவாக்கிக்கிட்டாங்க. வழக்கமாக ஒரு சீசன் அப்படின்னா அந்த சீசனில் இளம் வயசுலேருந்து மூத்த வயதினர் வரையிலான போட்டியாளர்கள் இருப்பாங்க. இதில் இளம் வயதில் இருக்கிறவங்க நெருங்கி பேசுகிறதையும் பழகுறதையும், அப்படி இல்லைன்னா அவங்க அதிகமாக ஒன்று கூடி பேசுகிறதையும் ரசிகர்கள் வந்துட்டு காதல் அப்படிங்கிற மாதிரியா சோஷியல் மீடியாவிலையும் பொது வெளியிலையும் பேசுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே யாராச்சும் சர்ச்சைக்குரிய நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா நிகழ்ச்சியை பார்க்குற ரசிகர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் குழுவே பார்த்தீங்கன்னா ஒரு யுக்தியை யூஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படியான நிலையில தான் இந்த டைம் பிக் பாஸ் குழுவே வீட்டுக்குள்ளே ஒரு காதல் ஜோடியை அனுப்புறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த காதல் ஜோடி சர்ச்சைக்குரிய கண்டென்ட்டுகளையும் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் பிக் பாஸ் குழு அவங்கள தேர்வு பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற பிரபலங்களில் 2 பேர் யார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதாவது தமிழ்நாடு முழுவதுமே தெரிந்த சர்ச்சை நாயகனாகவே வலம் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய TTF Vasan Bigg Boss season 8 போட்டியாளராக பார்த்தீங்கன்னா களமிறங்க இருக்கிறாரு. அவரோட அவங்களுடைய காதலி ஷாலின் ஜோயாவுமே பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒன் ஆஃப் the போட்டியாளராக இந்த சீசனில் வர போகிறாங்க. ஸோ இதுக்கான பேச்சுவார்த்தைகள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்துட்டு இவங்க 2 பேர்கிட்டையுமே நடத்திட்டு வராங்களாம். டிடிஎஃப் வாசனுடைய காதலி ஷாலின் ஜோயா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக Vijay TV cook with Comali ஷோவில் வந்துட்டு கலந்துக்கிட்டு வராங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க குக்கிங்கில் ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ராங் கிடையாது. அதனால் சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அவங்க எவிக்ட் ஆகி வெளியவும் வர போகிறாங்க. ஸோ இந்த ஷோ மூலியமாக இவங்களுக்கே ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ளே இவங்களுக்கு ஆக்சுவலாக டிடிஎஃப் வாசன் இல்லாமல் அவங்க மட்டும் வந்தாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்காகவே நிறைய பேர் ஷோ பார்ப்பாங்க. ஸோ டிடிஎஃப் வாசனையும் கூடவே சேர்த்து அனுப்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய காதல் கண்டென்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளானில் தான் இப்போ இந்த காதல் ஜோடிகளை உள்ளே அனுப்புறதுக்காக பிக் பாஸ் டீம் பார்த்தீங்கன்னா மும்முரமாக வேலை பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.